Hi friends, இன்றைக்கி சூப்பரான சென்னாவும் பட்டர் பீன்ஸும் சேர்த்து ஒரு மசாலா பார்ப்போம். கிரேவி மாதிரி, ரொம்ப கிரேவியாக செய்யாமல் கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, ஒரு முழு பூண்டு எடுத்து நான் உரித்து சேர்த்துருக்கேன். அதோட ஒரு 10 இல்லைன்னா 10லேருந்து 15 புதினா தழை சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து புதினா அதிகமாக சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு சேருங்க. மல்லித்தழை மட்டும் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் மிக்சியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். மிக்சியில் அடுப்பில் ஒரு வானொலி வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சோம்புத்தூள். சோம்புத்தூள் வந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2, நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன் நான். அதை வந்து நான் பொடியாக, ரொம்ப பொடியாக கட் பண்ணல, சாப் பண்ணல, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து என்ன பண்ணணும்னா கலர் நல்லா மாறி கொஞ்சம் மெரூன் கலரில் வரணும். அப்படி வந்தால் தான் வந்து சென்னாவுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயத்தை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துப்போம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் புதினா மல்லி பேஸ்ட்டு, அதை வந்து நம்ம வந்து வதங்கினதுக்கப்புறம் தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் 3 தக்காளி. இந்த தக்காளியோட சைஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன். இந்த தக்காளி ஒரு 100லேருந்து 150 கிராம் கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் நான் வந்து வெங்காயத்தை விட கொஞ்சம் கூட தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா வதக்கிப்போம். இப்போ தக்காளி வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலாவுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துட்டேன். ஏன்னா வந்து நான் சென்னா வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான உப்பை நான் சேர்த்ததுனால இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் உள்ள உப்பை வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்து தக்காளி நல்லா வதக்கி எடுத்துப்போம். வதங்கினதும் நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.25 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதோட 1 ஸ்பூன் கறி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, இந்த இவ்வளோ தான் நம்ம வந்து சேர்க்க வேண்டிய பொருள். சேர்த்துட்டு கொஞ்சம் வாசனை போகிற அளவுக்கு வதக்கிப்போம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா பட்டர் பீன்ஸையும் கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் ஜீரக தூளும் சேர்த்துருக்கேன்.
பட்டர் பீன்ஸையும் சென்னாவையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஈக்குவல் ரேஷியோவில் தான் எடுத்திருந்தேன். எடுத்துட்டு அதை வந்து நைட்டே வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஊற வச்சு எடுத்துட்டேன். ஊற வச்சு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன் நான் உப்பு போட்டு. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ நம்ம இந்த மசாலாவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து இதை தண்ணியோடு சேர்த்து நம்ம சென்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு இதோட நான் என்ன பண்ணேன்னா தண்ணி கம்மியாக தான் இருந்தது எனக்கு சென்னால இருந்த தண்ணி. ஸோ அதனால நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு திக்காகிற அளவுக்கு செஞ்சு எடுத்துக்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. இதுங்க சப்பாத்தியோட சாப்பிடலாம், ரைஸோட கூட நீங்கள் சாப்பிட்லாம்.